வெட்டாந்தரையாய் கிடந்த உன்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாகிறது. எப்படி ஒரு வெட்டாந்தரையில மழை நீர் வந்து விழும்போது அந்த தண்ணீரின் அபிஷேகத்தினால், அந்த தண்ணீரின் அபிஷேகத்தினால் அந்த நிலம் செழிப்பாய் மாற்றப்பட்டு அந்த நிலத்திலிருந்து ஜீவராசிகள் முளைத்தெழும்பி அது பலன் கொடுக்கிறது போல ஆண்டவர் சொல்லுகிறார், வெட்டாந்தரையாய் வெறுமையாய் கிடக்கக்கூடிய உன்னுடைய குடும்பம் செழிப்பாய் மாற்றப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களில், இந்த சர்ப்பத்தின் ஆவிகள் குடி புகுந்து கிடந்த இடங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், புல்லும் கொறுக்கும் நாணலும் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வலு சர்ப்பத்தின் கிரியைகள் குடும்பத்துக்குள்ளாடி எப்போ பார்த்தாலும் வறுமையாகவே காணப்பட்டு கிடக்கும். எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிற அந்த சத்ரு இப்பொழுது ஆண்டவர் வரும்போது அவன் ஓடி போவான். அங்கு செழுமையான புற்களும் நாணலும் உன்னுடைய குடும்பத்தில் தழைக்கும் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்.